Hi viewers, welcome back to Varsha kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சூப்பரான குட்டீஸ்ங்கெல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய Muttaikose Egg roll எப்படி செய்யலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் வந்து அதுக்கு ஆயில் சேர்த்துப்போம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் சீரகம் சேர்த்துப்போம். பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிப்போம். பெருஞ்சீரகம் நல்லா பொரிச்சதும் இந்த மாதிரி வெங்காயம் ஆட் பண்ணிப்போம், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு. நெக்ஸ்ட்டு சின்னதாக நான் ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிப்போம். இப்போது தேவையான அளவு வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணிப்போம். இப்போது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம முட்டைகோஸ் ஆட் பண்ணிப்போம். வெங்காயம் வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கும் போது நம்ம முட்டைகோஸ் ஆட் பண்ணுவோம். இப்போ ஆட் பண்ணிப்போம். நம்ம வந்து இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா முட்டைகோஸ்லேயே தண்ணி இருக்கும், அதிலே முட்டைகோஸ் வந்து நல்லா வெந்து வதங்கிடும். இப்போ லைட்டாக நம்ம இந்த முட்டைகோஸை பெரட்டி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம், க்ளோஸ் பண்ணி. பாருங்கள், முட்டைகோஸ் வந்து நல்லா குக்காக இருக்கும் ஓரளவு. இப்போது நான் ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். தக்காளி வந்து நல்லா வதங்கவும் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவு சில்லி பவுட்ரு, ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா பொடி ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பத்தலைன்னா நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா முட்டை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம உப்பு ஆட் பண்ண முடியாது. இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 3 முட்டையை இதில் ஆட் பண்ணிவிடுவோம். குட்டீஸுங்க முட்டைகோஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. இதில் வந்து Egg சேர்த்துருக்கனால முட்டைகோஸு ஸ்மெல் தெரியாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரெசிபி. இப்போ இது கூட நம்ம லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம வந்து பெரட்டி எடுத்துப்போம். இப்போ நம்ம முட்டைகோஸ் ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. முட்டைகோஸ் முட்டை வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலை தூவி இதை அடுப்பை விட்டு இறக்கிடுவோம். நெக்ஸ்ட்டு இப்போது நான் நார்மலாக நம்ம செய்கிற Chapathi மாதிரி செஞ்சு இதை வந்து ரோல் பண்ணி இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான Muttaikose Egg roll ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி.